ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான் இன்றைக்கி காலைல எழுந்தோடனே ஃபஸ்ட்டு குளித்து துணியெலாம் துவைச்சிட்டு மாடியில் போய் காய போட்டேன். ஒரு மாதிரி டயர்டாகவே இருந்துச்சு உடம்பு. அதனால் காலையிலே எழுந்திரிச்சி இன்றைக்கி குளிச்சாச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே சேலஞ்ச் வீடியோ போடுங்கக்கா போடுங்கக்கான்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியாதனால வந்து வீடியோ கொஞ்சம் லேட் ஆகுது. பாப்பா தூங்குகிற டைமில் மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடியும். அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாதனால அவளை கூடயே இருக்கிறதா இருக்குது. அதனால் கண்டிப்பாக வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் காஃபி போட்டு குடிச்சிட்டு ஸ்ரீ நல்லா தூங்கிட்டு இருந்தனால கீழே போய் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்து நாத்தனார் வந்துட்டாங்க. காலேஜ் லீவ் விட்டுட்டாங்கன்ட்டு அவங்களுக்கு பிடிச்சனால சாம்பார் சட்னி எல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக எங்கள் அத்தை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் தோசை ஊற்றி கொடுத்தோம். ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு மட்டும் சத்து மாவு கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டேன். எனக்கும் அத்தைக்கும் கேவுரு களி பண்ணி சாப்பிட்டுட்டோம். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள்.